ஒரு சாப் பண்ண ஆனியன், 2 கார்லிக், அப்புறம் ஸ்வீட் கார்ன் 1, அது வந்து ஹாஃப் வேக வச்சு எடுத்தது. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் நம்ம போட்டிருக்கோம். பட்டர் இப்போ நல்லா உருகணும். இப்போ பட்டர் நல்லா உருகணுனையும் மைதா ஒரு 2 ஸ்பூன் போட்டு வச்சுருக்கு. இப்போ நம்ம இதை நல்லா வறுத்துக்கணும் இந்த பட்டரில். இப்போது இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணணும். இப்போ நம்ம திரி இல்லாமல் கலந்து விடணும். நல்லா நல்லா பேஸ்ட் மாதிரி வரணும். ஆன் பண்ணு. இப்போது 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் போடுறோம். இப்போ பட்டர் நல்லா உருகிருச்சு. இப்போ ஆனியன் போடுறோம். இப்போ ஒரு கார்லிக் போட்டிருக்கோம். 2 கார்லிக் கட் பண்ணி வச்சிருந்ததை போட்டோம். இப்போ கொஞ்சம் ஆனியன் போட போகிறோம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போது நம்ம வேக வச்ச ஸ்வீட் கார்ன் போட்டுக்கலாம்.
இப்போது இதில் வந்துட்டு நம்ம குக் பண்ணி வச்சுருக்க பாஸ்தாவையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் வந்துட்டு கொஞ்சம் ஆரிகானோ ஆட் பண்ணலாம். இப்போது சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சம் சால்ட். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம செஞ்சு வச்சுருக்க ஒயிட் க்ரீம் எடுத்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போது 2 ஸ்லைஸ் சீஸ் போட்டுக்கலாம். இது நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போது சீஸ் நல்லா வந்துட்டு மெல்ட் ஆயிடுச்சு, பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இப்போது இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெப்பர் அப்படியே தூவி விட்டு இறக்கிடலாம். இப்போ நம்மளோட சூப்பரான pasta, white sauce pasta ready ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.